கும்பராசிக்காரங்க பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டியிருக்கும். ரொம்ப நாளா வந்து கும்பராசிக்காரங்க குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல குழந்தை அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது எஜுகேஷன், கும்பராசிக்காரங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா எஜுகேஷன் அன்றது ஆரம்பிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க ரொம்ப நாளா கவர்மெண்ட் ஜாபுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய டைம். பினான்சியலி பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களோட அறிவு மூலமா அது வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. ஸோ கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து இது கொஞ்சம் பெட்டரான டைம் பீரியட் தான். பட் என்னன்னா உங்களுக்கு வருமான பிரச்சனை இருந்தாலும் குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தா அவங்க மூலமா உங்களுக்கு வருமானம்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. இந்த வாட்டி நாம இந்த 2025 ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னால வந்து எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த இடத்திலிருந்து அப்படின்னா முக்கியமான கிரகங்களான சனி, குரு மற்றும் ராகு கேது எந்த இடத்திலிருந்து எந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போறாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2023 ஜனவரி 17 மேற்கொண்டு 2025 மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில தன்னோட சொந்த ராசியான கும்பராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த மார்ச் 25ஆம் தேதி 2025க்கு அப்புறமா வந்து சனீஸ்வர பகவான் கும்பத்தை விட்டுட்டு வந்து மீனத்துக்கு போக போறாரு. அப்படியே இந்த குரு பகவான் 2024 மே 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே 18ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. மே 18ஆம் தேதிக்கு அப்புறமா ரிஷபத்தை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு. மே 14ஆம் தேதி ராகு கேது 2023 அக்டோபர் 30ஆம் தேதி மேற்கொண்டு 2025 மே 14ஆம் தேதி வரைக்கும் ராகு பார்த்தீங்கன்னா மீன ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இந்த மே 14ஆம் தேதி 2025க்கு அப்புறமா மீன ராசியை விட்டுட்டு வக்கரகதியில கும்பத்துக்கு போக போறாரு ராகு. அங்க கும்பத்துல 1.5 வருஷம் வந்து பெயர்ச்சி ஆக போறாரு. கேதுவும் அப்படிதான் அக்டோபர் 30ஆம் தேதி 2023 மேற்கொண்டு 2025 மே 14ஆம் தேதி வரைக்கும் கன்னியில பெயர்ச்சி ஆயிட்டு வர்றாரு.
2025 மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா கன்னியை விட்டுட்டு வக்ரகதியில சிம்மத்துக்கு போக போறாரு. இது இந்த வருஷத்துக்கான முக்கியமான கிரகங்களோட டிரான்சிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களோட டிரான்சிட்ஸு மற்றும் 2025 முழு rasi palan எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2025 ஆங்கிலேய புத்தாண்டு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2023 ஜனவரி மேற்கொண்டு 2025 மார்ச் வரைக்கும் உங்களோட ராசியில சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏழரை சனின்றது நடந்துட்டு இருக்கு. 4 வருடங்களா ஏழரை சனி பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு 1ஆம் வீட்டை விட்டுட்டு 2ஆம் வீட்டுக்கு போக போறாரு மார்ச் 25ஆம் தேதிக்கு அப்புறமா சனீஸ்வர பகவான். இப்போ 2ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் வந்து குரு வந்து உங்களுக்கு பஞ்சமத்துக்கு போக போறாரு. ராகு வந்து உங்களோட 2ஆம் இடத்தை விட்டுட்டு வந்து உங்களோட ராசிக்குள்ள வரப்போறாரு. பீரியட்ல உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களும் இருக்கும்னு பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து மணி வைஸ் ரொம்ப பிரச்சனைன்றது வரப்போகுதுங்க. ஃபினான்ஷியல்லி வந்து ரொம்ப டைட் சுச்சுவேஷன் ஒரு 2.5 வருஷத்துக்கு. யாருமே தப்பா நினைச்சுக்க வேண்டாம். எதுக்குன்னா இருக்கிறது தான் நம்ம சொல்லணும். இல்ல கும்பராசிக்காரங்களுக்கு அப்படி இருக்க போகுது இப்படி இருக்க போகுது, குரு வந்து 5ல இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அது நம்பாதீங்க. 5ல குரு வந்து நல்ல பலன்கள் கொடுப்பாரு, இருந்தாலுமே சரி 2ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து ஃபைனான்சியல்லி டைட் சுச்சுவேஷன் கொடுப்பாரு. காசு செலவழிக்க கூடாது இந்த டைம் பீரியட்ல. அனாவசியமான செலவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கும். மணி ரொம்ப டைட்டா இருக்கும், செய்யறதுக்கு வேலை இருக்காது, பண வரவு இருக்காது. ஆனா பணம் செலவழிச்சிட்டு இருப்பீங்க. பணம் இப்போ செலவழிக்கிறீங்கன்னா இப்ப மாதம் வந்தா இஎம்ஐ கட்டணும், இல்ல வீடு வாடகை கட்டணும், இல்ல சொந்த வீடா இருந்தா வீடுக்கு இஎம்ஐ கட்டணும், செலவுன்றது இருந்துகிட்டே இருக்கும். இந்த டைம் பீரியட்ல என்னன்னா வேலை இருக்காது இல்ல இருக்கும், ஆனா எவ்வளவு வந்தாலும் அது உங்களோட எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து பத்தாது. கும்பராசிக்காரங்க பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டியிருக்கும். ஒரு ரூபாய் செலவழிக்கிறதுக்கு முன்னால ஏன்டா நான் செலவழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அது யோசிச்சுட்டு செலவழிங்க, அவ்வளவுதான். இப்போ 4ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பஞ்சமத்துக்கு வரப்போறாரு. பஞ்சமம் பாத்தீங்கன்னா எஜுகேஷன் ஹவுஸ், குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஹவுஸ். ரொம்ப நாளா வந்து கும்பராசிக்காரங்க குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல குழந்தை அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். 5ல குரு வந்து குழந்தை பாக்கியம்ன்றது அமைச்சு கொடுக்கக்கூடியவர்.
இது எஜுகேஷன். கும்பராசிக்காரங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா எஜுகேஷன் அன்றது ஆரம்பிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல ஆரம்பிச்ச எஜுகேஷன் எதா இருந்தாலுமே சரி, அது வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். அதனால கும்பராசிக்காரங்க தயவு செஞ்சு உங்க தொழிலுக்கு சம்பந்தமா ஏதாச்சும் கத்துக்கணும் நினைச்சீங்கன்னா பினான்சஸ் அது விட்டுடுங்க. பினான்சஸ் உங்களுக்கு முக்கியம்தான், இருந்தாலுமே சரி புதுசா ஏதாச்சும் கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் நீங்க கத்துக்கிறது ரொம்ப நல்லது. எதுக்குன்னா இப்போ கத்துக்குன்னா தொழில் ஆகட்டும் கல்வி எது இருக்குமோ அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு சோறு போடும். 5ல குரு இருக்கும் போதுதான் நான் ஆஸ்ட்ராலஜி கத்துக்கிட்டேன். அப்படியே 5ல குரு இருக்கும்போது 9ல குரு இருக்கும்போது என்னன்னா ஃபியூச்சர்ல நமக்கு சோறு போடுறது, ஃபியூச்சர்ல நமக்கு வருமானம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கல்வின்றது கத்துக்கிறதுக்கு அது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஏதாச்சும் ஒரு கோர்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. கும்பராசிக்காரங்க ரொம்ப நாளா கவர்மெண்ட் ஜாபுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட். எதுக்குன்னா 5ஆம் வீடு competitive exams, competitive tests. So talent test, competitive டெஸ்ட்ல வந்து யாராச்சும் கும்பராசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க இருக்காங்கன்னா அவங்க நல்லா வர்றதுக்கான வாய்ப்புண்டு, டேலண்ட் டெஸ்ட்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே கும்பராசிக்காரங்களுக்கு பினான்சியல் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னேன். ஆனா 5ல குரு இருக்கிறதுனால என்னன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உங்க அறிவுன்றது ஏறிடும். ஏன்னா 5 வந்து இன்டெலிஜென்ஸ் ஹவுஸ் இல்லையா? இன்டெலிஜென்ஸ் ஹவுஸ்ல இன்டெலிஜென்ட் பிளானட் இருக்கும் போது பினான்சியலி பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களோட அறிவு மூலமா அது வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. ஹேண்டில் பண்ற ஒரு அறிவுன்றது வரும். இப்போ ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க, ஏன்னா இப்போ 2ல வந்து சனீஸ்வர பகவான் இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, பினான்சியல் பிரச்சனை கொடுப்பாங்க, இல்லாட்டி ஃபேமிலி பிரச்சனை கொடுப்பாங்க. ஃபேமிலியில வந்து அனாவசியமா எதுவுமே வந்து வாய் திறந்து பேச வேண்டாம், வாய் விட்டு பேச வேண்டாம் நீங்க. எதுக்குன்னா இந்த டைம்ல உங்களுக்கு பினான்சியலி பர்டன் நல்லா நிறைய இருக்கும். அப்படியே ஃபேமிலியில ஒரு தங்க கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு கும்பராசிக்காரங்களுக்கு. அம்மா அப்பா ஆகட்டும், மனைவி கூட ஆகட்டும், அது எந்த மாதிரி கொஞ்சம் ஃபேமிலியை பிரிஞ்சிருப்பதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ வேலை மூலமா வந்து ஒரு சென்னை வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஃபேமிலியை பிரிஞ்சிருக்காங்கன்னா அது ஓகே. பட் ஃபேமிலி கூடவே தங்கிட்டு வந்து ரெண்டு பேர் பேசிக்காம இருந்தாலும் அதுவும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தான். ஸோ எமோஷ்னல்லி ஒரு கேப் பண்றது வரும் உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் இந்த டைம் பீரியட்ல. ஸோ அதனால அது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க நீங்க கும்பராசிக்காரங்க. ஸோ கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து இது கொஞ்சம் பெட்டரான டைம் பீரியட் தான். பட் என்னன்னா இந்த சனி ரெண்டுல இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் இது பண்ணி விட்டுடுவாரு, அவ்வளவுதாங்க. கொஞ்சம் என்னன்னா ஃபினான்ஷியலு, ஃபேமிலி வைஸ், ஃபேமிலியில வந்து கொஞ்சம் சண்டைகள் நடக்கிறதுக்கு, ஃபேமிலியில வந்து பிரிஞ்சு இருக்கிறது, யாராவது ஒருத்தங்க இப்போ அம்மா கூடயோ அப்பா கூடயோ கொஞ்சம் சண்டை நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து உங்க கூட பழக மாட்டாங்க. ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ரெண்டு பேருக்குமே கஷ்டமா இருக்கும். என்னமோ பழகணும்னா ஓகே வந்துட்டியா அண்ணா ஓகே வந்துட்டேன். இப்போ உங்க அம்மா உங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உங்க அம்மா வந்து ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு வந்து நீங்க வருத்தப்பட்டு பேசுனீங்கன்னா அவங்க வந்து சரி இவங்க கூட இனிமே எதுவுமே வச்சுக்க கூடாது, பெரிய ஆள் ஆயிட்ட போலன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுடுவாங்க. சாப்பாடு அங்க பண்ணி போட்ட அது இதெல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கும். ஒரு பாண்டிங்ன்றது இருக்காது. கொஞ்சம் மனைவி கூடயோ ஃபேமிலியில ஸ்ட்ரகிள்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பெரியப்பா சித்தப்பா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு என்னன்னா முக்கியமா உங்க ஃபேமிலியில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தெரியுது. ஃபார் சப்போஸ் அது உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கு டைரக்டா இல்லைன்னாலும் உங்க அப்பாவுக்கும் அவங்க உங்க சித்தப்பாக்கும் உங்க அப்பாவுக்கும் உங்க பெரியப்பாவுக்கும் கூட ஆகலாம். ப்ராப்பர்ட்டி வைஸ், ஏன்னா second house wealth house, wealth விஷயத்துல ப்ராப்பர்ட்டி விஷயத்துல வந்து உங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்களோட சிப்ளிங்ஸ் கூட ஒரு கோர்ட்டு கேசஸோ இல்லாட்டி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ போயிட்டு இருக்கலாம். உங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்க சிப்ளிங்ஸ் கூடயோ அவங்க பேரண்ட்ஸ் கூடயோ வந்து ஒரு சில விஷயங்கள்ன்றது நடக்கலாம். உங்க பேரண்ட்ஸ்க்கும் உங்க சிப்ளிங்ஸும் நான் ஒத்து வராம போகலாம். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ராசியில ராகு வரப்போறாரு. ராசியில ராகு வந்தா என்னன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க பாடியை வந்து கொஞ்சம் நல்லா பாத்துக்கணும். ஸ்கின் அலர்ஜிஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா ராசியில ராகு வரும்போது என்ன நடக்கும்னா நமக்கு யூஸ்வல்லி இந்த முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ்ன்றது இருக்கும். அப்படியே வந்து கொஞ்சம் இழைச்சிடுவாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு ரெண்டுல சனீஸ்வர பகவான் வேற இருக்காங்க, ரெண்டு ஃபுட்டுக்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு என்னன்னா ஒரு ஃபுட்டு சம்பந்த ஐ மீன் கொஞ்சம் வருமானம் வேலை இல்லாம சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு என்னன்னா வேலை இருக்கும், சாப்பிடுறதுக்கு கூட ஒழுங்கா டைம் கிடைக்காது. இல்லாட்டி சாப்பாடு முன்னாடியே வச்சிருந்தாலும் சரி ஏதாச்சும் ஒரு சண்டை நடந்து நீங்க சாப்பிடாம போறது அந்த மாதிரி நடக்கும். கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல வந்து வெளி சாப்பாடு சாப்பிடாதீங்க, ஏன்னா ஃபுட் பாய்சனிங் ஆகும். சாப்பாடு விஷயத்துல ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கணும். வீட்டுல செஞ்ச சாத்விக் ஃபுட்டு மட்டும்தான் சாப்பிடணும். அப்படியே ராசியில ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ் இல்ல, நீங்க நெகட்டிவா நிறைய விஷயங்களை எஸ்யூம் பண்ணிக்குவீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. ஸோ நீங்க வந்து கொஞ்சம் அனாவசியமா வந்து கொஞ்சம் நெகட்டிவா யோசனை பண்ணிக்காம இருப்பது பெஸ்ட். அப்படியே ஸ்கின் அலர்ஜி ரிலேட்டட் இஷ்யூஸ் வர்றது வாய்ப்புண்டு. ஸோ அதனால என்னன்னா கொஞ்சம் ஸ்கின் சம்பந்தமா நீங்க கவனமா பாத்துக்க வேண்டி இருக்கும். பட் அஞ்சுல இருக்கிற குரு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்வாரு, குழந்தை கொடுப்பாரு. அப்படியே வந்து எஜுகேஷன்ன்றது நல்லா இருக்கும். 5ஆம் வீட்டுல இருந்து 11ஆம் வீட்டை வந்து டைரக்டா பார்த்துட்டு இருப்பாங்க குரு. உங்க குழந்தைங்க வந்து வேலைக்கு போறவங்களா இருந்தா குழந்தை மூலமா ப்ராஃபிட்ஸ்ன்றது வரும். உங்களுக்கு வருமான பிரச்சனை இருந்தாலும் குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தா அவங்க மூலமா உங்களுக்கு வருமானம்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். குழந்தைங்க மூலமா ப்ராஃபிட்ஸ், உங்க குழந்தைங்க வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட ஹாப்பினஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்க குழந்தைங்க வந்து நல்ல ஒரு போட்டியில வந்து போட்டியாளரா பங்கு எடுத்துக்கிட்டு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதா இருந்தாலும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் ஃபேமிலி விஷயத்திலையும் வருமானம் விஷயத்திலையும் பண விஷயத்திலையும் ஜாக்கிரதையா இருந்தா நல்லது. மத்தபடி உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.